கோவையில் கல்லூரி மாணவ மாணவிகள் முன்பாக டியூட் பட பாடலை பாடிய நடிகர் பிரதீப் ரங்கநாதன் கடந்த 17ஆம் தேதி தீபாவளி வெளியீடாக டியூட் திரைப்படம் வெளியான நிலையில் 6 நாட்களில் 100 கோடிக்கு மேல் வசூல் செய்து சாதனை படைத்துள்ளது. இந்நிலையில் படத்தின் வெற்றியை கொண்டாடும் விதமாக வெற்றி கொண்டாட்ட விழா நவம்பர் இந்தியா பகுதியில் உள்ள இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது. இதில் படத்தின் இயக்குனர் கீர்த்தீஸ்வரன் மற்றும் நடிகர் பிரதீப் ரங்கநாதன் ஆகியோர் மேடையில் தோன்றி கல்லூரி மாணவர்களுடன் கலந்துரையாடினர். முன்னதாக கல்லூரிக்கு வந்த இயக்குனருக்கும் நடிகருக்கும் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது மாணவ மாணவிகள் மத்தியில் பேசிய இயக்குனர் கீர்த்தீஸ்வரன், எல்லாருக்கும் டூட் படம் பிடித்ததா? எல்லாருக்கும் நன்றி. 10 பேர் அடிக்கிற உடம்பு இல்ல, 100 பேர் வந்தாலும் அடி வாங்குற உடம்பு. பாவம் இந்த உடம்பு. ஆதரவு அளித்த அனைவருக்கும் நன்றி என்றார். தொடர்ந்து பேசிய நடிகர் பிரதீப் ரங்கநாதன், கோவை வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. I love you என்று சொல்கிறேன். ரொம்ப சப்போர்ட் பண்றீங்க. உங்க அன்புக்கு என்ன செய்ய போகிறேன் தெரியல. கோவை ரெஸ்பான்ஸ் அருமையாக உள்ளது என தெரிவித்தார். மேடையில் பேசிய பிரதீப்பிடம் பாட்டு பாடவும் நடனம் ஆடவும் சொல்லியதால் மைக் வாங்கி காலேஜ் வந்தால் ராகிங் செய்வீர்களா ஜாலியாக பேசினார். நிகழ்ச்சியின் இறுதியில் அவருடன் செல்பி எடுக்க மாணவ மாணவிகள் முண்டியடித்ததால் சலசலப்பு ஏற்பட்டது.
டூட பத்தி சொல்லணும்னா ஸோ யா, நன்றி.
டைரக்டர் சார், அடுத்து வேற யாரு? எல்லா கம்பெனியிலும் இருப்பாங்க HR.
First coimbatore வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
டிஜே டிஜே கலாரி கேஸ்ல பாத்துக்கலாம்.
சூடான சுரா போத ஏறி கிச்சா கிச்சா மெல்லமா என்ன நீயும் தள்ளுக்கா தள்ளி விட்ட தானனா தானனா மனமா தேய்ச்சு விட்ட சந்தனமா ஏத்தி வச்ச குங்குமமா, பார்த்தேனே கண்ணால கேட்டேனே உன்ன போல, ஆக்கி வச்சு கெஞ்சணுமா, தூக்கி வச்சு கொஞ்சணுமா, மனமா பேசுறிய பேச்சு நல்லா இல்ல.
Wow, make some noise for Nama Hatro, PR Pradeep Ranganathan. Along with director Keerthy.